வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை காமு மாமாக்கும் பாருக்கும் பிரைவசியை கொடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சேதனை சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா காமு மாமா பாரு பாவங்க, நீங்க பாரு சைட்ல இருந்து யாருமே யோசிக்க மாட்டேங்க. ஏன்னா பாரு வந்து நேத்து ஒரு விஷயத்த ஓப்பனா சொல்லிட்டாங்க, என்னால எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால என்னோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால என்னோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால என்னோட அந்த ரொமான்ஸ் அந்த செக்மெண்ட்டை சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியல, பிக் பாஸ் புரிஞ்சுக்கோங்க பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு நேத்து அவ்வளவு கதறாங்க. நீங்க யாராச்சும் பாரு சைடு இருந்து யோசிக்கிறீங்களா? பாரு சைடுல இருந்து நேத்து அவ்வளவு கதறாங்க, பிக் பாஸ் புரிஞ்சுக்கோங்க பிக் பாஸ், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவ்வளவு கதறாங்க. இருந்தாலும் நீங்க என்னங்க பண்ணீங்க? மைக்க போட்டே ஆகணும்னு சொல்லி இது பண்ணீங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு. கொடுமை பண்றீங்க, ஒரு பொண்ணை போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ரெண்டு பேர் ஜோடியா இருந்தா உங்களுக்கு என்ன வலிக்குதா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? அவங்க அடல்ட்டுங்க, என்ன வேணா பண்ணுவாங்க, என்ன வேணா பேசுவாங்க, அதே எப்படி நீங்க தட்டி கேட்கலாம்? அந்த வகையில வீட்டுக்குள்ள அந்த ஹவுஸ்மேட்ஸ் ஆகட்டும் பிக் பாஸ் ஆகட்டும் ரொம்பவே ஓவரா போயிட்டாங்க. சத்தியமா சொல்றேன், ரொம்ப ஓவரா போயிட்டாங்க. நல்ல வேலை இன்னைக்கு சேதனை வந்து தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க. சோ ரெண்டாவது ப்ரோமோல பாத்திருப்பீங்க, சேதனை ஓப்பனா சொல்லியாச்சு, என்னப்பா யாருக்குமே கேட்க கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி ஒண்ணு பேசிட்டு இருக்கீங்க, மைக்கை பொத்தி பொத்தி. அப்புறம் எதுக்கு அந்த மைக் உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு அந்த மைக்கு? வீட்டுக்குள்ள எல்லாரும் சொல்லி பார்த்தாச்சு, இருந்தாலும் நீங்க கேட்கல. சரி ஓகே, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன், வீட்டுல உள்ளவங்க தான் உங்களை புரிஞ்சுக்கல, பிக் பாஸும் உங்களை புரிஞ்சுக்கல, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கு நான் பிரைவசி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சேதன்னு அந்த ரெண்டு பேருக்கும் பிரைவசி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஒரு நல்ல முடிவு ப்ரோ. இதை நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் ப்ரோ. நான் எத்தனை நாள் சொல்லியிருப்பேன் ஞாபகம் இருக்கா ப்ரோ? நான் பல நாளா பிக் பாஸ் சொல்லிக்கிட்டே இருக்கேன், தயவு செய்து அந்த ரெண்டு பேருக்கும் பிரைவசி கொடுங்க. ரெண்டு பேரும் சின்ன சிறுசுங்க, சின்ன சிறுசுங்க அப்படி இப்படிதான் இருக்கத்தான் செய்யும். அடல்ட்டுங்க, அடல்ட்டுகள் அப்படித்தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்க சும்மா மைக்க போடு மைக்க போடு மைக்க போத்தாதனா என்ன பண்ண முடியும்? முன்னாடி இருந்து அதான் பிக் பாஸ் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு 10 நிமிஷம் மைக்க கழட்டிட்டு நீங்க பாட்டு விட்டுட்டீங்க, ஸ்மோக்கிங் ரூம் போகணுமோ இல்ல வேற ஏதாவது ரூம் போகணுமோ, எங்கேயா போயிட்டு வந்துட்டு வருவாங்க, எங்கேயா போயிட்டு வருவாங்க, வராமையா இருக்க போறாங்க, கண்டிப்பா வீட்டுக்கு தானே வர போறாங்க. ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ இல்ல ஒரு அரை மணி நேரமோ பேசிட்டு வரட்டுமே, பேசிட்டு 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 வரட்டுமே. பேச விட்டுருந்தாலே அவங்க அதுக்கப்புறம் மைக்கை பொத்தி இருக்க மாட்டாங்க. நீங்க தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா மைக்கு போட்டாகணும், மைக்கு போட்டு தான் இருக்கணும், மைக்கோட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிச்சிட்டீங்க. அந்த வகையில சேதனை வந்து சரிப்பா உங்களை நான் புரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கு நான் பிரைவசி கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கான மைக்கை கலட்டி கீழே வைக்க சொல்லிட்டாங்க. இது ஒரு நல்ல முடிவா நான் பாக்குறேன் ப்ரோ. இது ஒரு நல்ல முடிவா பாக்குறேன். கரெக்டா அண்ணனும் பிரேக்கும் போறாங்க. இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நீங்க அந்த ப்ரொமோல கவனிச்சுன்னா அண்ணன் வந்து அந்த மைக்கை கழட்டி கீழே வைக்க சொல்லிட்டு இப்ப பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பாரு அங்க இருந்து சார் இங்க பாத்தீங்கன்னா சார் நாங்க வந்து அப்படி பண்ணலதோ, குற்ற உணர்ச்சி இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இருந்து கத்திட்டு இருக்காங்க. ஆனா எங்க அண்ணனுக்கு கேட்க மாட்டேங்குது. கேட்கும் கண்டிப்பா, அங்கங்க இருக்க மைக்கு ரிசீவ் ஆகி கேட்கும். ஆனா என்ன அண்ணன், ஆனா அந்த இடத்துல சேதன் என்ன பண்றாங்கன்னா கேட்கல பாரு கேட்கல அப்படின்னு இருக்காங்க. பட் எனக்கு இங்க ஒரு சிரிப்பான ஒரு பாயிண்ட் இருக்கு. சேதனை வந்து இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிங்க, குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமா இல்ல, அடுத்தவங்க எப்படி கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு தான் குற்ற உணர்ச்சியே இல்லைன்னு சொல்லிட்டு சேதன் ஒரு பாயிண்ட சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட வீட்டுக்குள்ள விக்ரம் சொல்லும் போதுதான் நம்ம அந்த ஜோடி இருக்க, அதான் அந்த கன்றாவி ஜோடி, கன்றாவி ஜோடி தலைகீழ கிடந்து அடிச்சு, யார பார்த்தா அப்படி சொல்ற, எங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லையா, எங்களுக்கு இல்லையா, யாருக்குடா இல்லைன்னு சொல்ற, எங்களுக்கு அவ்வளவு இருக்குடா, இந்த வீட்டுக்கு அவ்வளவு உழைப்பு போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அப்படி சண்டைக்கு போனாங்க. இன்னைக்கு சேதுன்னு அதே வார்த்தையை யூஸ் பண்றாங்க, குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப காமு மாமா சட்டை கட்டெல்லாம் அவுத்து போட்டு சேதனை கிட்ட சண்டைக்கு போவாரோ இல்ல, நான் தெரியாம கேட்கிறேன். ஏன்னா விக்ரம்கிட்ட ஒரு மாதிரி எகிரிட்டு போனாப்ல, என்னடா குற்ற உணர்ச்சி இல்ல, என்னடா நீங்க என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு சேதனை அதே பாயிண்டை யூஸ் பண்றாங்க. அப்போ சேதனை கிட்ட சண்டைக்கு போவீங்களா? எங்க அக்கா கிட்ட கேட்கணும், எக்கோ அங்க எங்கம்மா உட்கார்ந்து குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்றான் அந்த குண்டை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தேன்க்கா. சேதனை சொல்லியிருக்காரு. சேதனை பத்தி என்ன சொல்ல போற, சொன்னாலும் சொல்லுவாக்கா. இப்ப வேற மைக்க கழட்ட சொல்லியாச்சு. கரெக்டா சேதனை வேற வரட்டாமாமே ட்ர் நீ பேசுறது கேட்கலன்னு சொல்லிட்டு அண்ணன் நடந்து போயிட்டாப்ல பிரேக் எடுக்கிறதுக்கு. அக்கா கரெக்டா இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அழ ஆரம்பிப்பாங்க. இது வந்து அழுறாங்களோ இல்லையோ, நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி அக்காவுக்கு சொல்லி கொடுக்குறேன், நீங்க அழுதுருங்கக்கா அந்த இடத்துல. டக்குன்னு அழுதுட்டு என்ன பண்றீங்கன்னா ஓடுங்க, நேரா ரெஸ்ட் ரூம் ஓடுங்க, இல்ல ஸ்மோக்கிங் ரூம் ஓடுங்க. அப்ப பின்னாடி காம என்ன பண்ணுவாரு, ஏன்டா அப்படி பண்றீங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த என்னோட பேபி அழ வச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு பேபியை சமாதானப்படுத்துறதுக்கு காமும் பின்னாடி ஓடுவார். அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஸ்மோக்கிங் ரூம்ல போயிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். என்ன பேர கரெக்டான அப்படி இல்லை, அதாவது பேசிக்கலாம். இப்ப சேதனை எதுக்கு கேப் கொடுத்துருக்காங்க, பேசணும்னா பேசிக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு கேப் கொடுத்துருக்காங்க. ஒரு 10 நிமிஷமா 20 நிமிஷமா பேசிட்டு வாங்க, பேசிட்டு ஒரே அடியா பேசிட்டு வந்துருங்க. இருக்க போற நாட்களுக்கு தேவையான அளவுக்கு பேசிருங்க. தேவையான அளவுக்கு பேசிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பூஸ்டா விளையாடலாம்ல. ஏன்னா மாமா வந்து நேத்து அந்த கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு வந்தோடனே பீம் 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 சோட்டா பீம் சோட்டா பீம்னு வந்தாரு. ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்கா இருந்தாப்ல. அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷமா 20 நிமிஷமா பேசிட்டு வந்துட்டீங்கன்னா இருக்க போற ஒரு 30 நாள் வந்து எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம்ல. அப்படி சொல்றேன் guys. நான் வந்து எப்பவுமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் பேசுவேன். நான் எங்க அக்காவுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவா பேசுவேன். என்னைக்குமே எங்க அக்காவுக்கு ஆப்போசிட்டா இருந்து நான் பேசுனதே கிடையாது ப்ரோ. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் எங்க அக்காவுக்கு ஆப்போசிட்டா பேசியிருக்கேன்? வாய்ப்பே கிடையாது. எங்க அக்காவுக்கு ஆப்போசிட்டா நான் பேசவே மாட்டேன். ஏன்னா எங்க அக்காவுக்கான கேம் பிளே எனக்கு தெரியும் ப்ரோ. எங்க அக்கா the gamer, Paaru the gamer அப்படின்னு நீங்க எதுக்காக சொல்றீங்க? இந்த மாதிரி கேமுக்கு தான். மைக்கை பொத்திட்டு கலர் கலரா பேசுவாங்க, மைக்கை கழட்டிட்டு கலர் கலரா பேசுவாங்க. சில நேரங்கள்ல மைக்கே இல்லாம நிறைய பேசுவாங்க. அப்படியே மைக்கே போட்டிருந்தா கூட நாங்க கதவு பின்னாடி போய் பேசுவோம். கதவுக்கு பின்னாடி போயிட்டு இது என்ன ப்ரோ சவுண்டுன்னு கேட்டீங்கன்னா அது கால் சொரிஞ்சங்க கைஸ். கால் சொரிஞ்சப்போ அந்த சவுண்டு வேற ஒன்றும் இல்லை. அதான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கதவுக்கு பின்னாடி போயிட்டு வெத்தலை பறிச்சுட்டு வந்தாங்க. ஏன்னா அங்க வெத்தலை கொடி நிறைய போட்டிருந்துல, சுக்கு காப்பி போட்டு குடிக்கிறதுக்கு வெத்தலை பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. சுக்கு காப்பிக்கும் வெத்தலைக்கும் என்ன ப்ரோ சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா கேட்கக்கூடாது கைஸ், அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, எனக்கு தெரியாது, அது ஃப்ளோல வரும் ஓகேவா. அந்த வகையில இன்னைக்கு சேதனை வச்சு செதுக்குறாங்க. அடின்னு அடி மானங்கட்ட அடியா இருக்கும். ஆனா எனக்கு என்னன்னா திருந்த மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், திருந்த மாட்டாங்க. நீங்க என்னதான் அடிச்சாலும் சரி, அவங்க தான் கரெக்ட், அவங்க பண்றதான் கரெக்ட். ஸோ நீங்க தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சு அவங்கள அடிச்சாலும் சரி, அவங்க திருந்த மாட்டாங்க. திரும்பியும் அதே விஷயத்தை தான் பண்ணுவாங்க. நீங்க இப்போ மைக்கை கழட்ட வச்சுட்டு ஒரு மாதிரி அடி அடின்னு அடிச்சுட்டு போகலாம். போயிட்டு நீங்க வேணா திங்கக்கிழமை எபிசோட் பாருங்களேன். திங்கக்கிழமை நைட்டே ஏதாவது முக்கில் மைக்கை கழட்டு மைக்கை கழட்டு அப்புறம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்கா பேசுவாங்க. கண்டிப்பா பேசுவாங்க. நடக்க தான் போகுது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சாட்டர்டே சண்டேல அடிச்சு போட்டு அந்த ரெண்டு பேரும் திருந்திருவாங்க.
வாய்ப்பே கிடையாது. எவிக்ஷன் மட்டும்தான் இதுக்கு முடிவுன்னு சொன்னேன். ஆனா எவிக்ஷனுமே வேற மாதிரி தூக்கி வச்சிருக்காங்க. வேற ரெண்டு பேருக்கான பேரை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா அதை பத்தி பார்க்கலாம். ஸோ மொத்தத்துல நல்ல ஒரு ரோஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ரோஸ்ட்டை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இது ரோஸ்டா இல்ல பூஸ்டா, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. பார்க்கலாம் எபிசோட்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ப்ரோமோ கொஞ்சம் வேகமா விடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாட்டர்டே எபிசோட்ல முதல் ப்ரோமோ விட்டு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு தான், ஒரு 1.5 மணி நேரம் தாண்டிடும். ஒரு 3:30 3:45க்கு அப்புறம் தான் இரண்டாவது ப்ரோமோ விடுவாங்க. பட் இன்னைக்கு டக்குன்னு 3:15க்கு அடுத்த ப்ரோமோ விட்டுட்டாங்க. ஸோ கொஞ்சம் சேனல் வந்து ஃபாஸ்டா இருக்காங்க கைஸ். இன்னைக்கு நம்மளை ஹைப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ப்ரோமோ விட்டா அப்படி இன்னைக்கு பறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹைப் ஆகும்ல, அதுக்காண்டி பண்ணுவாங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல ரோஸ்ட் இருக்கும், ஆனா பொத்தாம் பொதுவா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வீடியோல ஒன்று சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் மைக் மேட்டர் எடுத்து இந்த ரெண்டு பேரை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த கோர்ட் டாஸ்க் இஷ்யூ எடுத்து என்னடா கேஸ் போட்டீங்க பைத்தியக்கார பசங்களா, என்னடா கேஸ் போடுறீங்க, முடிஞ்சு போன விஷயத்தை வச்சு கேஸ் போட்டிருக்கீங்க, ஜட்மெண்ட் கொடுத்த விஷயத்தை வச்சு கேஸ் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருக்கும் காமுக்கும் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. வேணா பாருங்க, இன்னைக்கான எபிசோட் அப்படித்தான் இருக்கும், கண்டிப்பா அப்படித்தான் இருக்கும். இதுல இந்த ரெண்டு பேரும் நீங்க என்னதான் அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்படித்தான், திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்னு மாதிரி அவங்க எல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. ஆனா நல்ல வேளை சேதனை அக்காவோட விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு பிரைவசி கொடுத்துருக்காங்க. இந்த பிரைவசியை அக்கா கரெக்டா யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு சில கும்பல் வந்து ஃபயர் விடுவாங்க, ப்ரோ அக்கா மாசு, ஏ எங்க அக்கா தான் ப்ரமோ, ஏ எங்க அக்கா தான் எபிசோட்னு. இல்ல பைத்தியக்காரலா, உங்க அக்கா கேவலப்பட்டுட்டு இருக்குடா, உங்க அக்கா அங்க அவ்வளோ கேவலப்பட்டுட்டு இருக்கு, உங்க அக்கா வேற மாதிரி கேவலப்பட்டுட்டு இருக்கு. அது தெரியாம உங்க அக்காவுக்கு ஃபயர் விடாதீங்க, தயவுசெய்து ஃபயர் விடாதீங்க. இவனை ப்ரமோல வந்து பார்வதி மூஞ்சி வந்தாலும் ஃபயர் விட்டுறானு, எங்க அக்கா தான்டா ப்ரமோ அப்படின்னு. சர்ரா புரியுதுடா, உங்க அக்கா தான் கண்டென்ட் கொடுக்குது, உங்க அக்காவை தான் கண்டென்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஓகே, உங்க அக்கா அங்க அசிங்கப்பட்டுட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டியா? உங்க அக்கா அசிங்கப்பட்டுட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். அக்கா ப்ரமோல வந்தா போதும், அண்ணே எங்க அண்ணன் கை காமிச்சா மட்டும் போதும் அப்படின்னு மாதிரி இவங்க அக்கா ப்ரமோல வந்தா மட்டும் போதும். அதை அசிங்கப்பட்டாலும் சரி, செருப்படி வாங்கினாலும் சரி, சாணியடி வாங்கினாலும் சரி, எங்க அக்காவை பார்த்தாலே போதும் அப்படின்னு மாதிரி சுத்திட்டு இருக்கான ஒரு கும்பல். எதுக்குன்னே தெரியல ப்ரோ. இதுக்கு முன்னாடி சீசன்ல நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அப்ப ஃபினாலே நெருங்க நெருங்க அப்படி சண்டை வரும். நல்ல நல்ல பிளேயர்ஸை செலக்ட் பண்றதுக்கு ஃபைட் வரும், ஓகேவா? ஆனா முதல் முறையா ஒரு டம்மி சீசன்ல டம்மி எல்லாம் செலக்ட் பண்ண சண்டை வந்துட்டு இருக்கு ப்ரோ. எனக்கே கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ப்ரொமோலாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இந்த பிரைவேசியை அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டா ஓகே. பட் நீங்களும் இந்த ப்ரொமோல பார்க்கலாம், எங்க அக்காவுக்கு மூஞ்சில கொஞ்சம் கூட குச்ச உணர்ச்சி இல்லை. ஏன்னா எங்க அண்ணன் அந்த இடத்துல போட்டு அவளை அடிச்சுட்டு அசிங்கப்படுத்திட்டு போறாப்புல. எங்க அக்கா சார் ஹோ அப்படின்னு மாதிரி தான் இருக்காங்க. அவங்களாம் திருந்த மாட்டாங்க ப்ரோ. அவங்களாம் நீங்க என்னதான் செருப்படி கொடுத்தாலும் எல்லா செருப்படி வாங்கிட்டு அவங்க தான் கரெக்டுன்னு சொல்லி ஒரு கெத்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அவங்களுக்கான கும்பலும் வெளியே பண்ணிட்டு இருக்கு. சாணி அடி வாங்கினா கூட அக்கா மாசுடா அப்படின்னு இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.